இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்மை குறித்து மனமகிழும்படியாக தேவனை நோக்கி நம்மை தாழ்த்துவோமாக. கண்கள் மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்மை நோக்கி என் கரங்களை ஏறெடுக்கிறேன், என் கண்களை ஏறெடுக்கிறேன், என் இருதயத்தை திருப்புகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். ஆண்டவர் ரெண்டு விதமான காரியங்களை இன்றைக்கு நம்மை பார்த்து இருதய வேதனையோடு பேசுகிறார். ஒன்று, நீ என்னை கூப்பிடவில்லை. ரெண்டு, என்னை குறித்து மனம் சலித்து போனாய். இந்த நிலையில் இன்றைக்கு நீங்கள் இருப்பீர்களாக இருந்தா தேவன் துக்க முகமுடையவராக, துக்கமுடையவராக, ஐயோ என் பிள்ளை என்னை நோக்கி கூப்பிட இல்லையே, கூப்பிட்டவர்கள் இன்றைக்கு மனம் சலித்து போனார்களே என்கிற வேதனையோடு கூட ஹல்லேலூயா, கூப்பிடும் யாவருக்கும் அருகில் வருகிற தேவன். ஹல்லேலூயா. கூப்பிடும் யாவருக்கும் நின்று உத்தரவு கொடுக்கிற தேவன். பத்திமேங்கிற ஒரு குருடன் வழி அருகில் இருந்து இயேசுவை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருந்தான் பாருங்க. அவர் நின்று அவனுடைய தேவையை சந்தித்து இதுவரை இருந்த அவனுடைய பட்டத்தை மாற்றி, இதுவரை இருந்த அவனுடைய ஹல்லேலூயா குறைவை நீக்கி நினைவுள்ளவனாய் மாற்றினது போல கூப்பிடுகிற உங்களுக்கு தேவன் ஹல்லேலூயா பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். கூப்பிடுகிறவர்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன். தேடு தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படுகிறது, கேட்கிறவனுக்கு கொடுக்கப்படுகிறது. கூப்பிட்டு பாருங்க. ரெண்டாவது ஆண்டவர் சொல்கிறார், மனம் சலித்து போனாய். என்ன இது, மனம் சலித்து போனாய்? அது ஆண்டவர் காண்றாரு. கூப்பிட்டு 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 பிரயோஜனம் இல்லை என்று மனம் சலித்து போயிட்டு. பத்திமுவை ஜனங்கள் அடக்க பார்த்தார்கள், சீஷர்கள் அடக்க பார்த்தார்கள். அவன் மனம் சலித்து போக இல்லை, இன்னும் சத்தத்தை உயர்த்தினான், இன்னும் சத்தத்தை உயர்த்தினான். மனம் சலித்தே போக இல்லை.
ஹல்லேலூயா. இந்த காலை வேளை கூப்பிடுறதை நிறுத்தாதீங்க, மனம் சலித்து போகாதீங்க. அவர் உத்தரவு கொடுக்கும் வரையில கூப்பிட்டு கொண்டே இருங்க. அவர் உத்தரவு கொடுக்கும் வரையில மனம் திடமாக இருங்க, மனம் சலித்து போகாதீங்க. பர்த்திமேயுடைய சத்தம் கூடினதை ஒழிய குறைய இல்லை. இன்றைக்கு உங்களுடைய சத்தம் கூடியிருக்கிறதா, குறைந்திருக்கிறதா? கூடியிருந்தால் நிச்சயமாய் தேவன் நின்று உங்களுக்கு உத்தரவு கொடுப்பது நிச்சயம். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளும் ஆண்டவரே என் சத்தம் குறைந்திருக்கிறது, நான் கூப்பிடுகிறது நிறுத்தப்பட்டிருக்கிறது, இந்த மனம் சலித்து போயிட்டேன். கூப்பிட்டு கூப்பிட்டு திரும்பவுமா இந்த நாள் என் சத்தத்தை உமக்கு நேராக உயர்த்துகிறேன். என் குறைகள் எல்லாம் நிறைவாக்குவீராக. என்னை கேட்களுடைய குறைகள் எல்லாம் நிறைவாக்குவீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.